சென்னை ராயபுரம் தம்புலன் மாரியம்மன் கோவில் தெரு நலன்புரி சங்கம் சார்பில் பொங்கல் பரிசளிப்பு விழா நேற்று நடந்தது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய கவுன்சிலர் சுரேஷ்குமார் திடீரென பொதுமக்களின் குறைகளை கேட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அப்போது பொதுமக்கள் பல்வேறு குறைகளை சரமாரியாக கூறினர். இதற்கு பதிலளித்த கவுன்சிலர் சுரேஷ்குமார் பொதுமக்கள் மீதே பாலை திருப்பி போட்டார். நீங்க குப்பைகளை எங்க கொட்டணுமோ அங்க கொட்டுங்க, வண்டி வாகனங்களை எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்துங்க. சாக்கடை அடைக்கிறது நீங்க குப்பைகளையும் பிளாஸ்டிக் பாட்டில்களையும் போடுறதால தான் சாக்கடை அடைக்குது என்று சொல்ல சொல்ல பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தலைவர் திரு ஞானமூர்த்தி, கௌரவ தலைவர்கள் கமல் கிஷோர் கோத்தாரி, நேமிசந்த் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய மீனவர் சங்க தலைவர் MP Dayalan, செயலாளர் ஜலபதி மற்றும் சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தங்கத்தால் ஆகாது கூட சங்கத்தின் மூலமா ஆகுன்றதை வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து இதை நிரூபிச்சு காட்டுறாங்க. எங்களால வந்து எல்லாமே முடியும் என்பதை வந்து நிரூபிச்சு காட்டுறாங்க. பாருங்க, ரொம்ப ஒற்றுமையா ரொம்ப அனைவருமே வந்து தலைவர் செயலாளராக இருந்தாலும் சரி, நான் தலைவர்ன்ற மாதிரி இல்லாம, செயலாளர் நான் தான் செயலாளர் இல்லாம அனைவரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையா வந்து செயல்படுத்துறதுனால தான் இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு சிறப்பாக வந்து சக்சஸ் அடையுதுன்னா அவங்களோட ஒற்றுமை வந்து இந்த இடத்துல வந்து காட்டுதுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதே போல வந்து எந்த ஒரு குறையா இருந்தாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணுவாங்க. அடுத்த உடனே வந்து அதை வந்து நான் சரி செய்வேன். அதை நானே சொல்லக்கூடாது, அதை வந்து அசோசியேஷன் தான் வந்து சொல்லுவாங்க. அதே போல ஒவ்வொரு எல்லாருமே கலந்துக்கணுங்க, போட்டியில கலந்துக்கணுங்க. அத்தனை பேரும் என்னை பொறுத்தவரை ஒரு வெற்றியாளர் தான் நான் சொல்லுவேன். இந்த போட்டியில கலந்துக்கிறேன் என்ற எண்ணமே ஒரு வெற்றியை நோக்கி தான் பயணிக்கும். அதாவது இன்னைக்கு வந்து இவங்க தோற்றாலும் சரி, பரிசு வாங்கினாலும் சரி, அந்த போட்டியில கலந்துக்கிற எண்ணம் வருது பாருங்க, அதுதான் நாளைக்கு வந்து நம்மளை வந்து அடுத்த போட்டியில கலந்துக்கணும், மேலும் மேலும் கலந்துக்கணும், அந்த ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறது தான் அந்த போட்டியில கலந்து அனைவருக்கும் அந்த போட்டியில கலந்து அனைவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு கொடுத்துருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் நான் பார்த்தேன், நல்லா நீட்டா இருந்தது. திரும்ப பழைய மாதிரி ரோட்ல நடு ரோட்ல வண்டி இருக்கு. எல்லாமே நாம தான் பண்றோம். நம்ம வீட்டு பைக்கை வந்து ஏதோ விட்டு நம்ம பாட்டு மேலே ஏறிடும். அடுத்து ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் வரணும், ஒரு ஆட்டோ வரணும், கார் வரணும்னா வர முடியல. எல்லாரும் வந்து கோட்டுக்கு உள்ள வந்து அதுக்குதான் அந்த லைன் போடுறது. அந்த கோடு எதுக்கு போடுறாங்கன்னா அது உள்ள விடணும் தான் அந்த கோடு போடுறது. அனைவரும் வந்து பைக்கை வந்து தங்களுடைய வாகனங்களை வந்து ரோட்டுக்கு உள்ள விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் தெரியும், 40-50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப் லைன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடு இருக்கும், ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் தான் இருக்கும், 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 5 போர்ஷன் இருக்கு. 5 போர்ஷன்ல ஒரு ஒரு போர்ஷன்லயும் 5 பேர் பார்த்தா 25 பேர் இருக்கிறோம். ஸோ அவ்வளோ பேரும் உபயோகப்படுத்துறோம். அதே அந்த பைப் லைன்ல ஏற்கனவே 50 வருடத்துக்கு போட்ட பைப்ல தான் இவ்வளோ பேரும் நம்ம உபயோகப்படுத்துறோம். அது மட்டும் இல்லை, ஏன் அடைக்குது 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 அடைக்குதுன்றது மட்டும்தான் நம்ம சொல்றோமே தவிர, கார்பரேஷன் மேல நம்ம குறை சொல்றோமே தவிர, அடைக்கிறதுக்கு காரணமா மக்களாக நாம தான் காரணன்றதை இந்த இடத்துல வந்து நீங்க என்ன தப்பா எடுத்ததுனாலும் சரி, நம்ம மேலதான் வந்து தவறு இருக்கு. நம்ம வந்து வெறும் கழிவு நீரை மட்டும் உபயோகப்படுத்தினா அந்த அளவுக்கு அடைக்காது. அதுல பாத்தீங்கன்னா அடைப்பு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு, நாப்கின்னு, டப்பா என்னென்னவோ இருக்கு. அப்ப தவறு அந்த இடத்துல யாரு பண்றா? இப்போ அடைப்பு எடுக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா சேறு வாரி போடுற இடத்துல பாத்தீங்கன்னா வெறும் சேரா இருக்காது. அதுல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பா, நாப்கின், கவர், பிளாஸ்டிக் டப்பா, இந்த கோக்கு, பெப்சி, சின்ன சின்ன பாட்டில் இருக்கும், 10 ருபீஸ் பாட்டில், அதெல்லாம் இருக்கு. அப்போ குறை யாருக்கிட்ட இருக்கு? மக்களாகிய நாம தான் வந்து நிவர்த்தி செய்யணும். நம்ம தான் வந்து நம்ம பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் வந்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுன்றதை வந்து நான் செய்யறேன். ஏதோ எங்கேயோ ஓடுது அடைச்சின்னா வந்து கார்பரேஷன் எடுப்பாங்க, அந்த மாதிரி நோக்கத்துல இல்லாம நம்ம வந்து யூரின் போறோமோ டாய்லெட் அது மட்டும்தான் அதுல வரணும். எல்லாமே உள்ள போட்டு நாளைக்கு அடைச்சிக்குது அடைச்சிக்குது அடைச்சிக்குதுன்னா அது வந்து கார்பரேஷனோ இல்லை அது பொதுமக்கள் நம்ம தான் அதுக்கு வந்து முழு பொறுப்புன்றதை வந்து இந்த இடத்துல பதிவு செய்யறோம். அது மட்டும் இல்லாம பைப் லைன் பழசா இருக்கு, வேணா பைப் லைன் மாற்றுவதற்கு ஏற்பாடு பண்ண. ஆனா ஒரே ஒரு உறுதி இங்க என்ன சொல்றேன்னா, உடனே இன்னைக்கு சொல்லி இன்னைக்கே முடிகிற வேலை கிடையாது. பைப் லைன்ன்றது பெரிய ப்ராசஸ். மாதிரி புகை வந்து டோர் உள்ள அடிக்கிறது வந்து புகை கிடையாது. டோர் உள்ள அடிக்கிறது வந்து மருந்து ஸ்ப்ரே இருக்கு. ஸோ அந்த ஸ்ப்ரேயை வந்து நான் அடிக்க சொல்றேன். டோர் உள்ள ஓப்பன் பண்ணிட்டு ஸ்ப்ரே அடிக்கணும். புகைன்றது வந்து ரோட்ல, வீட்டுல அந்த மாதிரி அடிக்கலாம். நீங்க டோர் உள்ள நீங்க எடுத்துட்டு நீங்க புகை அடிச்சீங்கன்னா அது உள்ள இருக்கிற கொசு தான் திரும்ப வெளியே வரும். ஸோ அதனால அதுக்கு வந்து மருந்து பார்த்துருப்பீங்க, ஒரு டேங்க் மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்ப்ரே வந்து டோரை தூக்கிட்டு அதை அடிக்கலாம். புகையை வந்து எந்தெந்த வீடு சொல்கிறாங்க சரி, ரோடு ஃபுல்லாக அடிச்சுன்னு வருவாங்க. இல்லைப்பா எங்கள் வீட்டில் உள்ள இருக்கு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அடிச்சு கொடுப்பாங்க. இல்லை எங்கள் பாத்ரூமில் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க, பாத்ரூமில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நிறைய கொசு பாத்ரூமில் இருக்குது, ஸ்ப்ரே பண்ணி கொடுங்கன்னா கட்டாயம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணலன்னா என்கிட்ட தெரியப்படுத்தி பண்ணி கொடுங்க. தயவு செய்து குப்பையை ரோட்டில் கொட்டாதீங்க, குப்பையை வந்து வண்டியில் போடுங்க. குப்பையை வந்து அதே போல தரம் பிரித்து கொடுங்க. மக்கும் குப்பையை மக்காத குப்பையை பிரித்து கொடுங்க. குப்பையை ரோட்டில் கொட்டாதீங்க, கொசு வராது.
கொடுத்துருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் நான் பார்த்தேன், நல்லா நீட்டா இருந்தது. திரும்ப பழைய மாதிரி ரோட்ல வெளியில ரோட்ல நடு ரோட்ல வண்டி இருக்கு. எல்லாமே நாம தான் பண்றோம். நம்ம வீட்டு பைக்கை வந்து ஏதோ விட்டு நம்ம பாட்டு மேலே ஏறிடும். அடுத்தது ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் வரணும், ஒரு ஆட்டோ வரணும், கார் வரணும்னா வர முடியல, வர முடியல. எல்லாரும் வந்து கோட்டுக்கு உள்ள வந்து அதுக்கு தான் அந்த லைன் போடுறது. அந்த கோடு எதுக்கு போடுறாங்கன்னா அது உள்ள விடணும், அதுக்குதான் அந்த கோடு போடுறது. அனைவரும் வந்து பைக்கை வந்து தங்களுடைய வாகனங்களை வந்து ரோட்டுக்கு உள்ள விடுமாறு கேட்டுக்கொண்டு.